ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கேட்குறவங்க கொஞ்சம் பேர் மறந்துட்டீங்க போலப்பா, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. குட், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாம். சுபலதாவின் பிரிதலும் பிரிதல் நிமித்தமும் அத்தியாயம் அறுபத்தி ரெண்டு. அண்ணன் கேட்ட கேள்வியில் சற்று நேரம் அமைதியாக இருந்த பவன், நீ சொல்றது சரிதான். பெத்து வளர்த்ததுக்காக என்னை அணு அணுவா குத்தி குதறி சித்திரவதைப்படுத்த அவங்களுக்கு என்ன உரிமை இருக்கு? பெத்து வளர்த்த கடமைக்கு காலம் பூரா அவங்களுக்கு சாப்பாடு போட்டு நல்லது கெட்டது பார்க்கணும். அது என் கடமை. அதிலிருந்து ஒருபோதும் நான் தவறமாட்டேன். நான் எங்கே போனாலும் அம்மா அப்பா செலவுக்கு பணம் அனுப்பி விடுவேன் என்றான். என்னடா திரும்ப திரும்ப புரியாம பேசுற? கம்பெனியை யார் பார்த்துக்குவா என்று பரதா கோபமாக கேட்க, இதில் உரிமை இருக்குன்னு சொன்னவங்களை போய் கேளு. எனக்கு எதுவும் வேண்டாம். நீ கொடுத்த படிப்பு இருக்கு போதும். உனக்கு உதவ முடியலையே என்று எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. என்னை மன்னிச்சிடு என்று அவன் கைகூப்ப தம்பியின் கைப்பிடித்த பரதா, எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியலடா. அம்மாவோட பிடிவாதம் குறையும் என்று நம்புறேன். அதுவரை பொறுமையா இரு. உனக்கு ஒன்றும் வயதாகி விடலை என்றான். என்ன பவன், அப்ப காயத்ரி பெங்களூர் போய்தான் ஆகணுமா? நீயாவது அவகிட்ட பேசுவாய் என்றுதான் உன்னை தேடி வந்தேன். இங்கே என்னடா என்றால் நீயே கிளம்பி விட்டாய். இனி நான் உன்கிட்ட என்னத்தை சொல்றது? எனிவே பெஸ்ட் ஆஃப் லக் என்றவள் கணவனை திரும்பி கூட பார்க்காமல் சென்று தன் காரில் ஏறி சென்றாள். திமிர் திமிர், அத்தனையும் திமிர் என்றான் பரதா. இல்லைனா சுயமரியாதை. அவங்க சுயமரியாதை உனக்கு திமிரா தெரியுது. பாவம், நீ யாருக்காக எப்படி கல்யாணம் பண்ணி இருந்தாலும் இப்ப அவங்க உன் மனைவி. அதற்கான உரிமையைத்தான் அவங்க நேத்து எடுத்துக்கிட்டாங்க. உனக்கு அது பிடிக்கலை. அம்மாவுக்கு அடிமையா இருக்கணும் என்று நீ நினைக்கிறியா? இல்லைடா, மாமனார் மாமியாருக்கான மரியாதையைத்தான் கொடுக்க சொல்றேன். காயத்ரி கிட்ட அம்மா நடந்துகிட்டது தப்பு தான். ஆனா அதை நாலு பேர் முன்னாடி சொல்லி காட்டி அம்மாவை தலைகுனிய வைக்க கூடாது. அப்ப காயத்ரி தலைகுனிந்து அவமானப்பட்டு நிக்கலாமா என்று பவன் கேட்க, கொஞ்ச நாள் பொறுத்து போனால்தான் என்னடா தப்பு என்று பரதா கேட்க, மரியாதை கெட்டுப்போய் ஒரு வாழ்க்கை காயத்ரி வாழ வேண்டாம் என்றான் பவன் துடுக்காக. பிறகு தன்னிடம் அண்ணன் ஒப்படைத்த கம்பெனி பொறுப்புகளை திரும்ப அவனிடம் ஒப்படைத்தவன் வெறும் கையை வீசிக்கொண்டு வெளியே வந்துவிட்டான். அம்மா அப்பா கிட்ட இதை எப்படி சொல்லி சமாளிக்கிறது என்று பய பரதா தயங்கி கொண்டு இருக்க, பவனுக்கு அந்த தயக்கம் எல்லாம் இல்லை. அன்று இரவே தன்னுடைய துணிகளை மட்டும் எடுத்து கொண்டு வந்து ஹாலில் அம்மா ஆதன்யாவின் முன்னால் போட்டவன் அதை எடுத்து பேக்கில் வைத்து கொண்டு தன்னுடைய ஃபைலை மட்டும் எடுத்துக்கொண்டு போயிட்டு வரேன்பா என்றவன் கிளம்பி செல்ல, டே எங்கேடா போற என்று உமையாள் கத்தியபடி பின்னே வர பவன் தாயை திரும்பி கூட பார்க்கவில்லை. பவளம் அப்படியே நின்று விட்டார். மகன் இப்படி அத்தனையும் உதறிவிட்டு போவான் என்று அவர் நினைக்கவே இல்லை. நேற்று உமையாள் பேசியதற்கு பரதாவும் செல்வியும் சண்டை போட்டு விட்டார்களே என்ற வருத்தம் இருக்க, இப்படி சின்ன மகன் வீட்டை விட்டே போவான் என்று அவர் நினைக்கலை. என்னங்க, அவனை போய் கூட்டிட்டு வாங்க. ஏன் இவன் ஏன் இப்படி புரியாம இப்படி பண்றான்? இவன் போய்விட்டால் கம்பெனியை யார் பார்த்துக்கிறது? பெரியவனுக்கு ஏற்கனவே நேரம் இல்லை. இந்த நேரம் இவனும் இப்படி பண்ணலாமா என்று உமையாள் புலம்ப, வாய மூடு, எல்லாம் உன்னாலதான். நான் என்ன தப்பு பண்ணினேன்? இவன் யாரோ ஒரு அனாதையை காதலிக்கிறேன்னு சொன்னா, அப்படியா வா மகனே அப்படின்னு கூப்பிட்டு பெத்தவங்க கொஞ்சணுமா? கொஞ்சமாவது பொறுப்பு வேண்டாமா? இன்னும் கல்யாணமாகாத தங்கச்சி வீட்டில் இருக்கும்போது இவன் காதல் கத்திரிக்காய் என்று சொன்னால் நான் எங்கிருந்தாலும் வாழ்க என்று வாழ்த்தணுமா? என்னால் முடியாதுங்க என்று உமையாள் திட்டவட்டமாக பேசினார். அவனோட காதலை நீ ஏத்துக்கலைன்றது பெரிய விஷயமே இல்லை. அந்த பெண்ணை எதற்காக நேற்று நீ அவமானப்படுத்தினாய்? அதுதான் இப்ப உன்னோட பெரிய தப்பு. சின்னவனோட காதலை நான் ஏத்துக்கலைன்றது உங்க மருமகளுக்கு தெரியும் தானே? அப்படி இருந்தும் எதுக்காக அவளை நம்ம கம்பெனியில வேலைக்கு சேர்த்தா? என்னை அவமானப்படுத்தத்தானே செய்தாள். அதுதான் அவளுக்கு ரெண்டு பேருக்கும் பதிலடி கொடுக்கத்தான் நான் நேற்று அப்படி நடந்து கொண்டேன். வேலைக்கு சேர்த்தது உன் மகனும் தான். அவனை விட்டுட்ட? அவன் தானா இவளை சேர்க்கலை, எல்லாம் அவன் பொண்டாட்டி செய்த வேலை. வேற என்ன? என் மகன் பெத்தவங்களை எதிர்த்து எதுவும் செய்ய மாட்டான். ஆமா ஆமா, இதோ போறானே ஒருத்தன், நீயும் வேணாம் உன் உறவும் வேணாம் என்று. யாரால? உன்னால தானே. போகட்டும், எல்லாம் அவக அவளுக ரெண்டு பேரும் சேர்ந்து போடுற நாடகம். எனக்கு தெரியாதா? வரட்டும் பெரியவன், அவன் நம்ம பக்கம் இருக்கும் வரை அவளுகளால் ஒன்றுமே செய்ய முடியாது. இவனும் போய்விட்டு திரும்பி தன்னால வந்து விடுவான் என்றாள் உமையாள். மகன் வந்துவிட்டால் நன்றாக இருக்கும் என்றுதான் இருவருமே நினைத்தார்கள். ஆனால் பவன் அப்படி நினைக்கலை. எப்ப அம்மா நாலு பேர் முன்னாடி வேலைக்காரி என்று அவளை அவமானப்படுத்தினாங்களோ, இனி ஒரே குடும்பமாக வாழ முடியாது என்று புரிந்து கொண்டான். ஊருக்காக ஒன்றாக இருந்தாலும் அம்மா சதா சர்வ காலமும் காயத்ரியை ஏதாவது சொல்லிக்கொண்டே இருப்பார்கள் என்று புரிந்து கொண்டான். தன் திருமணத்திற்கு அம்மா அப்பா சம்மதிப்பார்கள் என்ற நம்பிக்கையும் அவனுக்கு இப்போது இல்லை. நேற்று இரவே காயத்ரி நான் வேலையை ரிசைன் பண்ண போறேன் என்று சொல்லி இருந்ததால் அவனும் ஒத்துக்கொண்டான். காரணம், அவளுக்கு பெங்களூர்ல ஏற்கனவே நல்ல வேலை கிடைத்து விட்டது. அதற்கு போக வேண்டாம் என்று இருந்தபோது இந்த பிரச்சனை வரவும் அந்த வேலைக்கே சென்று விட்டாள். முதலில் பரதாவிடம் முறைப்படி வேலையை விடுவதாக கூறிவிட்டாள். அவனும் இதை எதிர்பார்த்துத்தான் இருந்தான். அவள் குணம் நன்றாகவே தெரியுமே. ரொம்ப சுயமரியாதை மிக்க பெண், நல்ல திறமையான புத்திசாலியான பெண்ணும் கூட.
அப்படிப்பட்ட ஒருத்தியை இழந்தது அவனுக்குத்தான் நஷ்டம். அவளுக்கு உடனே வேலை கிடைத்துவிடும். மாமியார் மருமகள் ஈகோ போராட்டத்தில் என் தொழிலும் நானும் தான் பாதிக்கப்படுகிறோம். யாருக்காக யார்கிட்ட பேச முடியும்? ஆனாலும் திருமணமே ஆகவில்லை. அதற்குள் காயத்ரிக்காக பவன் குடும்பத்தை விட்டு தொழிலை விட்டு போனது அவனுக்கு பிடிக்கலை. இப்ப இப்ப என்ன, பெரியவங்க புரியாம பேசிட்டாங்க, மறந்து மன்னித்து போக வேண்டியதுதானே என்றுதான் அவன் வாதம். காயத்ரி செல்வியிடம் ஃபோன் பண்ணி வேலையை ராஜினாமா செய்ததையும் இரண்டு நாளில் பெங்களூருக்கு வேலைக்கு போக போவதாகவும் சொல்ல, சாரி, என்னால் உங்கள் குடும்பத்துக்குள்ள பிரச்சனை வந்துவிட்டது என்று அவள் மன்னிப்பு கேட்க செல்விக்கு கோபம் வந்துவிட்டது. இது என்ன பேச்சு, என் குடும்பம் உன் குடும்பம் என்று? இது நம்ம குடும்பம். என்ன ஒன்று, மாமியாரும் சின்ன நாத்தனாரும் அப்பப்போ இப்படி ஏதாவது குட்டி கலாட்டா பண்ணுவாங்க, நாம கண்டுக்காம போகணும். உனக்காக நேற்று பொறுக்க முடியாமல் பேசிவிட்டேன். அவங்க அம்மாவை பொது இடத்தில் எதிர்த்து பேசிவிட்டேன் என்று அவருக்கு என்மேல் கோபம். இருக்கட்டும் என்று நானும் விட்டுவிட்டேன். நீ ஒன்றும் வேலையை விட்டுட்டு போக வேண்டாம், நீ போனால் இழப்பு எங்களுக்குத்தான் என்று எவ்வளவு சொல்லியும் அவள் கேட்கலை. வேறு வழியின்றி பவனுக்கு ஃபோன் அடித்தால் சுவிட்ச் ஆஃப் என்று வந்தது. அதனால்தான் நேரில் பார்த்து பேசிவிட்டு போகலாம் என்று வந்தாள். வந்த இடத்தில் கணவன் தன்னை பற்றி பேசியதை கேட்டவளுக்கு மனம் கனத்து போனது. மாறிவிட்டார், என் மேல் அன்பாக இருக்கிறார் என்று எவ்வளவு நம்பிக்கையாக இருந்தேன். இப்படி எங்கள் உறவை நடுக்கூடத்தில் போட்டு உடைத்து விட்டாரே என்று மனம் கலங்கி போனாள். வீட்டிற்கு வரும் வழியில் அழுகை பொங்கியது. டிரைவர் இருந்ததால் அடக்கி கொண்டாள். அழுது மட்டும் என்ன ஆகப் போகுது? பாட்டி தாத்தா அப்பா அனைவரும் இவள் மேல்தான் தவறு என்கிறார்கள். உன் மாமியார் அந்த பெண்ணை பேசினது தப்புத்தான், அதை உன் புருஷனும் கொழுந்தனும் தட்டி கேட்கட்டும் என்று விட்டுவிட வேண்டியதுதானே. நீ ஏன் உன் மாமனாரும் வேலை பார்த்தவர்தான் என்று சொன்னாய்? அதை கேட்ட எந்த மகனுக்கும் கோபம் வரத்தான் செய்யும். நீ பேசினது தப்பு, அவர்கிட்ட மன்னிப்பு கேளு என்றார்கள். செல்விக்கு மனம் வலித்தது. தாலி கட்டி கூல கூட வாழ்ந்த கணவனுக்கு மனைவி எதற்காக பேசுகிறாள், ஏன் பேசுகிறாள் என்று புரியவில்லை என்றால் இத்தனை நாள் கூட வாழ்ந்ததற்கு என்ன அர்த்தம்? யாரா இருந்தாலும் பொது இடத்தில் வைத்து அவமானப்படுத்துவது படுத்தலாமா? மாமியாரை தட்டி கேட்க கூடாது, அது தவறு என்றால் காயத்ரியை பேசியது தவறு இல்லையா? என் மனதிற்கு நான் தவறு செய்யவில்லை, நான் ஏன் அவர்கிட்ட மன்னிப்பு கேட்கணும் என்று அவளும் வீம்பாக இருந்தாள். பரதாவிற்கு வீடு வரும் அளவு நேரம் இல்லை. பவன் இருக்கிறான், அந்த கம்பெனியை பார்த்து கொள்வான் என்றுதான் தனக்கென்று தனியாக இந்த தொழிலை தொடங்கினான். இப்ப ரெண்டு கம்பெனி மட்டும் அல்ல, எஸ்ஏ குரூப்பின் முழுசும் அவன் பொறுப்பில்தான். அப்படி இருக்க அவனுக்கு இருபத்தி நான்கு மணி நேரம் பத்தலை. எஸ்ஏ குரூப்ஸில் திறமையான நேர்மையான அதிகாரிகள் ஆரம்ப காலத்தில் இருந்தே இருந்ததால் கிரீஸ் தடவிய இயந்திரம் போல் தொழில் இயங்கியது. பழைய கம்பெனியும் பவளம் இருந்ததால் ஓரளவு நன்றாகவே நடந்தது. புதிய தொழில்தான். பொறுப்பாக செயல்பட்ட காயத்ரி இல்லாததால் சற்று தொய்வு ஏற்பட்டது.
ஒரு நாளில் இருபத்தி நான்கு மணி நேரமும் அவனுக்கு பத்தலை. இதில் அவன் மனைவி பற்றியோ அவளுடனான சண்டை பற்றி நினைக்கவே நேரமில்லாமல் இருந்தான். ஞாயிறு அன்று மாலைதான் வீட்டிற்கே வந்தான். மகனை தூக்கி கொண்டு வெளியே போய்விட்டு வந்தான். இரவு சில்வியை அவன் பார்க்கவும் இல்லை, பேசவும் இல்லை.